அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு ஃபோர் டிஜிட் பேட்டர்ன் வந்து பார்க்க போகிறோம். இந்த பேட்டர்னை நீங்கள் பொறுமையாக வாட்ச் பண்ணுற பட்சத்தில் நல்ல ஒரு வின்னிங் இருக்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, nirmal கம்பெனி ஓகேங்களா, nirmal கம்பெனிக்கும் காருண்யா ப்ளஸுக்கும் ஓகேங்களா, இந்த ரெண்டு கம்பெனிக்கும் இடையில் வந்து எப்படி ரிசல்ட் வந்து பயணிக்குது அப்படிங்கிற ஒரு மெத்தடை தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி சொல்லித்தர போகிறேன். இதே போல் தான் நிறைய வின்னிங் வந்து வந்திருக்கு ஓகேங்களா. அதை நான் செக் பண்ணிட்டேன். ரெண்டு வருஷம் சார்ட்டில் வந்து நான் இதை செக் பண்ணி பார்த்ததில் இந்த பேட்டர்ன் வந்து பெஸ்ட்டான பேட்டர்னாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி நான் வீடியோ பதிவிடுறேன். நம்மளோட சேனலில் நீங்கள் ரெகுலராக பார்க்கக்கூடிய நண்பர்களும் நம்மளோட கம்யூனிட்டி போஸ்ட்டை பாருங்கள். அதில் லாஸ்ட் மினிட்ல கூட ஒரு ரெண்டரை மணி ரெண்டு நாற்பதுக்குள்ளே ஓரளவுக்கு நான் எடுக்கக்கூடிய ஃபைனலான ஒரு கெஸ்ஸிங்கை நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து பதிவு பண்ணுறேன். அதையுமே பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பார்க்குற பட்சத்தில் அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் போடக்கூடிய போஸ்ட்டுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பாரில் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது இது வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஏழு அக்டோபர் ஓகேங்களா. ஏழு அக்டோபரில் தொடங்கி நேற்று வரை அஞ்சு டிசம்பர் வரைக்கும் வந்திருக்கக்கூடிய இந்த மந்த்லி சார்ட்டு. சரிங்களா? இந்த சார்ட்டில் ஸ்பெசிஃபிக்காக நான் ஒரு நான் அஞ்சு அஞ்சு ரிசல்ட்டு சரிங்களா, அஞ்சு ரிசல்ட் வந்து நான் காட்டுறேன். அதை நீங்கள் பொறுமையாக கொஞ்சம் பார்க்கலாம் ஓகேங்களா. ஃபஸ்ட்டு நான் எடுக்கிறது இந்த நவம்பர் ஏழு ஓகேங்களா. நவம்பர் ஏழில் என்ன ட்ரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா காருண்ய ப்ளஸ்ஸு, அதில் வந்த ஃபோர் டிஜிட் நம்பர் வந்து ஃபைவ் த்ரீ டூ சிக்ஸ். அதே போல் நமக்கு ஏழாம் தேதி வந்தது காருண்ய ப்ளஸ்ஸு. அதே போல் என்னென்ன தேதியில் வந்து காருண்ய ப்ளஸ் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி காருண்ய ப்ளஸ்ஸு, அந்தோட ரிசல்ட் வந்து இந்த இடத்துல இருக்குது ஓகேங்களா. இதே போல் வந்து நான் அஞ்சு ரிசல்ட் வந்து நான் மார்க் பண்ணுறேன். நீங்கள் பொறுமையாக பாருங்கள். நேற்று வரைக்கும் வந்து அஞ்சு ரிசல்ட் வந்து கம்ப்ளீட் ஆகுது. சரிங்களா? இந்த அஞ்சு ரிசல்ட்லேருந்து எப்படி வந்து நிர்மலுக்கு வந்து ஒரு ட்ரா நம்பரை எடுத்து அந்த ட்ரா நம்பர்லேருந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து நம்பர்ஸை சூஸ் பண்ணுறாங்க, அடுத்த நாள் வந்து காருண்ய ப்ளஸுக்கு அடுத்த நாள் நிர்மலுக்கு எப்படி நம்பரை வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சூட்சமமான ஒரு விஷயந்தான் இதில் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா தெரியும். முடிஞ்சவங்க இந்த இடத்த ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கணிப்புகள் எடுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன எழுத போகிறோம் அப்படின்னு பாருங்கள். இந்த ஃபைவ் த்ரீ டூ சிக்ஸு ஒரு ஃபோர் டிஜிட்டு ஓகேங்களா. அதே போல் டபுள் டூ ஃபோர் செவன். நான் இதில் என்ன எழுத போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் த்ரீ டூ சிக்ஸை ஏறு வரிசையில் நான் எழுத போகிறேன். சரிங்களா? அசெண்டிங் ஆர்டர் ஓகேங்களா. அசெண்டிங் ஆர்டரில் எழுத போகிறேன். எப்படி எழுத போகிறேன்னா ஃபைவ் த்ரீ டூ சிக்ஸை வந்து டூ த்ரீ ஃபைவ் சிக்ஸ் அப்படிங்கிற மாதிரி எழுத போகிறேன். இதே போல் இந்த ரெண்டு ரிசல்ட்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தேழு டைரெக்டாகவே வருது. டூ நைன் ஜீரோ செவனை ஜீரோ டூ செவன் nine அப்படின்னு எழுத போகிறேன். இந்த மூணு ரிசல்ட்டை வச்சு தான் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு விஷயத்தை சொல்லித்தர போகிறேன் ஓகேங்களா. ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கிறது இந்த ஏழாம் தேதி நவம்பரு காருண்ய ப்ளஸில் வந்தது வந்து ஃபைவ் த்ரீ டூ சிக்ஸு. அதே போல் மூணு ரிசல்ட்டை நான் வந்து ஏறு வரிசையில் எழுதுகிறேன், அதாவது அசெண்டிங் ஆர்டரில் எழுதுகிறேன். பாருங்கள், ஏழாம் தேதி டூ த்ரீ ஃபைவ் சிக்ஸ் அப்படின்னு சொல்லி நான் எழுதுகிறேன். என்ன result? Five three two six, அதை நான் டூ த்ரீ ஃபைவ் சிக்ஸாக எழுதுகிறேன். சரிங்களா? அதே போல் இந்த டூ த்ரீ ஃபைவ் சிக்ஸ் வந்துச்சு. ஓகேங்களா? இந்த டூ த்ரீ ஃபைவ் சிக்ஸுக்கு அடுத்தது எந்த இடத்துல ரிசல்ட் வந்திருக்கும்? இந்த டூ த்ரீ ஃபைவ் சிக்ஸு ஒரு நம்பர் வந்து ஏழாம் தேதி வின்னிங் கொடுத்ததுக்கு பிறகு கார்னியா ப்ளஸில் நிர்மலுக்கு எந்த ட்ராவில் வின்னிங் நம்பரை எடுக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நீங்கள் அப்படியே பொறுமையாக பாருங்கள். இருபத்தி ரெண்டாந்தேதி nirmal ட்ரா பாருங்கள். சரிங்களா? இருபத்தி ரெண்டாந்தேதி நான் பொறுமையாக காட்டுறேன். இருபத்தி ரெண்டாந்தேதி nirmal. ஓகேங்களா? nirmal ட்ரா அன்றைக்கி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ஒன் சிக்ஸ் ஃபைவ். இந்த ஜீரோ ஒன் சிக்ஸ் ஃபைவை நான் ஏறு வரிசையில் எழுதுறேன். ஜீரோ ஒன் சிக்ஸ் ஃபைவ் இருபத்தி ரெண்டாந்தேதி ரிசல்ட்டை ஏறு வரிசையில் எழுதும்போது ஜீரோ ஒன் ஃபைவ் சிக்ஸ். ஓகேங்களா? அதே போல் இந்த ரிசல்ட்டு ஏழாந்தேதி அடித்த இந்த காரண்யா ப்ளஸுக்கு இருபத்தி ரெண்டாந்தேதி சைபர் ஒன்று ஐம்பத்தாறுன்னு ஒரு நம்பர் அடிக்கிறாங்க. ஓகேங்களா? இதை நல்லா வாட்ச் பண்ணுங்கள். நான் பொறுமையாக விஷயத்த சொல்கிறேன். ஃபைனலாக பார்க்கும்போது உங்களுக்கு விஷயங்களுக்கு தெரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புரியாது அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? அதே போல் பதினாலாந்தேதி ரிசல்ட் பாருங்கள் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பதினாலாந்தேதி கார்னியா ப்ளஸில் டபுள் டூ ஃபோர் செவன் டைரெக்டாகவே ஏறு வரிசையிலே தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ டபுள் டூ ஃபோர் செவன்னே எழுதுகிறேன். ஓகேங்களா? இந்த டபுள் டூ ஃபோர் செவன் அப்படிங்கிற நம்பரு எந்த nirmal ட்ராவில் ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி அதையும் நம்ம பார்க்கலாம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டாந்தேதி. சரிங்களா? எட்டாந்தேதி பாருங்கள் என்ன நம்பர் இருக்குது. எட்டாந்தேதி nirmal ட்ரா. சரிங்களா? nirmal ட்ராவுக்கு என்ன நம்பர் கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது எழுபத்தி நாலு, அதாவது ஏறு வரிசையில் சைபர் நாலு நாலு ஏழு. ஓகேங்களா? அதைத்தான் நான் இந்த இடத்துல எழுதி போடுறேன். சைபர் நாலு நாலு ஏழு அப்படிங்கிறத எழுதி போடுறேன். சரிங்களா? அதற்கு பிறகு இந்த இடத்துல வந்து நீங்கள் கம்ப்ளீட் ஆகுது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஏழாந்தேதியும் எட்டாந்தேதியும் கம்ப்ளீட் ஆகுது. அதே போல் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டும் கம்ப்ளீட் ஆகுது. ஓகேங்களா? ரெண்டு ரெண்டு ரிசல்ட் வந்து வந்துருச்சு. நிர்மலுக்கு அப்புறம் சாரி கார்னியா ப்ளஸுக்கு அப்புறம் nirmal ட்ராக்கு கம்ப்ளீட் ஆகுது. ஓகேங்களா? அதற்கு பிறகு எந்த ட்ரா வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்த ட்ரா வந்து பார்த்திங்கன்னா இந்த இருபத்தி ஒன்றாந்தேதி இருபத்தொன்னாந்தேதி காரண்யா ப்ளஸ் வந்து நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? காரண்யா ப்ளஸ்ஸோடது இருபத்தொன்னாந்தேதி என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். டூ நைன் ஜீரோ செவன். ஓகேங்களா? அந்த டூ நைன் ஜீரோ செவனை நான் அந்த இடத்துல எழுதுகிறேன். டூ நைன் ஜீரோ செவனை வந்து ஏழு வரிசையில் ஜீரோ டூ செவன் நைன்னு எழுதுகிறேன். இந்த ஜீரோ டூ செவன் நைன் ரிசல்ட்டை எந்த இடத்துல எடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு மெத்தடில் பார்க்கலாம். சரிங்களா? அதை பார்க்கும்போது நமக்கு ஆறாந்தேதி ரிசல்ட்டு மேட்ச் ஆகுது. ஆறாந்தேதினா நாளைக்கான, அதாவது இன்றைக்கி nirmal ட்ராவுக்கு மேட்ச் ஆகுது. என்ன நம்பர் மேட்ச் ஆகலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? இந்த ஆறாந்தேதி nirmal ட்ராவில் ஆறு டிசம்பர் nirmal ட்ரா இந்த இடத்துல வரக்கூடிய ஃபோர் டிஜிட் என்ன வரும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம கணிப்ப கணிக்க போகிறோம். சரிங்களா? அதனால் இந்த விஷயங்களை வந்து இதுதான். இப்போ இதில் ஒரு லாஜிக்கான விஷயத்தில் இருக்குது. இதைத்தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? மேலே நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ஏழாம் தேதியும் இருபத்தி ரெண்டாம் தேதியும் பாருங்கள். ஓகேங்களா? ஏழாம் தேதி ரிசல்ட்டை ஏறு வரிசையில் எழுதும்போது ரெண்டு மூணு அஞ்சு ஆறு. ஓகேங்களா? இருபத்தி ரெண்டாம் தேதி ஏறு வரிசையில் எழுதும்போது ஜீரோ ஒன்று ஐம்பத்தாறு. இப்போ பாருங்கள், இப்போ இந்த எழுதி இருக்கக்கூடிய ஏறு வரிசையில் இருக்கக்கூடிய டி போர்டு நம்பர் ரெண்டுக்கு ஜீரோ, அடுத்து ரெட்டப்படை. சரிங்களா? ரெண்டுக்கு ஜீரோ ரெட்டப்படை, மூணுக்கு ஒன்று ஒத்தப்படை, மூணுக்கு ஒன்று ஒத்தப்படை, பிசி ஐம்பத்தாறுன்னு வச்சுக்கோங்க. அடுத்த நாளும் பிசி ஐம்பத்தாறு அப்படிங்கிறது. ஏழாம் தேதி காரண்ய ப்ளஸில் வந்து இருபத்தி மூணு ஐம்பத்தாறுங்கிற ஒரு பாக்ஸில் ஒரு நம்பர் எடுத்து இருபத்தி ரெண்டாந்தேதி வந்து ஜீரோ ஒன் ஃபைவ் சிக்ஸ்னு ஒரு நம்பர் ரெட்டப்படையில் ரெண்டுக்கு ஜீரோன்னு குறைச்சாங்க, மூணுக்கு ஒன்றுன்னு குறைச்சாங்க, ஐம்பத்தாறுக்கு ஐம்பத்தாறுன்னு வச்சு ஜீரோ ஒன் ஃபைவ் சிக்ஸுங்கிறத இருபத்தி ரெண்டாந்தேதி nirmal ட்ராவில் ஜீரோ ஒன் சிக்ஸ் ஃபைவாக ரிசல்ட் வந்திருக்கும். சரிங்களா? இதுதான் இதுதான் ஃபார்முலா, இதுதான் மெத்தேடு. ஃபார்முலாலாம் கிடையாது, மெத்தேடு தான். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த பதினாலாம் தேதி பாருங்கள், ரெண்டுக்கு இங்கே ஜீரோ. ஓகேங்களா? ரெட்டப்படையில் குறைக்கிறாங்க. இந்த இடத்துல ரெண்டுக்கு நாலு ரெட்டப்படையில் ஏற்றுறாங்க. சரிங்களா? மேலே மூணுக்கு ஒன்றுன்னு குறைச்சாங்க, இங்கே ரெண்டுக்கு நாலுன்னு ஏற்றுறாங்க. சரிங்களா? பிசி நம்பர் நாற்பத்தேழுக்கு நாற்பத்தேழு. அப்போ எட்டாம் தேதி ரிசல்ட் என்ன வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ டபுள் ஃபோர் செவன். ஓகேங்களா? இந்த எட்டாம் தேதி ரிசல்ட்டு nirmal ட்ராக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா zero double four seven four zero seven ஃபோராக வந்திருக்கும். சரிங்களா? அதே போல் சரிங்களா, மேலே மெத்தேடு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக பார்த்துருங்க பாருங்கள். அடுத்து இந்த இடத்துல இருபத்தொன்னாந்தேதி நம்ம சைபர் ரெண்டு எழுபத்தொம்போது எடுத்துருக்கோன்னா நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், சைபர் வந்தால் அடுத்து ரெட்டப்படையில் ஏறணும். ஓகேங்களா? மேலே ரெண்டு தடவையும் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ஜீரோ ரெண்டுக்கு ஜீரோங்கிற மாதிரி முடிச்சிருப்பாங்க. மேலே மூணுக்கு ஒன்று ரெண்டுக்கு நாலுன்னு எடுத்திருப்பாங்க. சரிங்களா? கவனமாக பாருங்கள். இந்த இடத்துல ஜீரோ வந்திருக்கு. அப்போ என்ன வரணும்னா ரெண்டு அப்படின்னு வரணும். ஓகேங்களா? ரெண்டுக்கு ரெண்டுக்கு ரெண்டு மேலே ஏறுது, ரெண்டுக்கு நாலுன்னு மேலே ஏறுது. சரிங்களா? அதே போல் ஏழுக்கு ஒன்பது. ஓகேங்களா? டூ ஃபோர் செவன் நைன் அப்படிங்கிற நம்பர் தான் நாளைக்கான கணிப்பில் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த டூ ஃபோர் செவன் நைன். ஓகேங்களா? பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த பதினஞ்சாம் தேதி ரிசல்ட்டை எப்படி வச்சுருப்பாங்க, அதே போல் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இருபத்தொன்பதாம் தேதி ரிசல்ட்டை எப்படி எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறது உங்களால் கெஸ் பண்ண முடிஞ்சுன்னா கெஸ் பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதையும் நான் உங்களுக்கு சிம்பிளிஃபையாக பண்ணி இந்த இடத்துல நான் கொடுக்குறேன். இந்த டூ ஃபோர் செவன் நைன் பாக்ஸில் வந்திருக்கும், அப்படி வரும் அப்படின்னு வச்சுக்கிட்டா இந்த டூ ஃபோர் செவன் நைன் நாளைக்கு பாக்ஸில் வருது அப்படின்னு வச்சுக்கிட்டா எப்படி டைரெக்டாக எழுதலான்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன் டூ செவனாக வரலாம்.
டைரக்ட் நம்பராக நாற்பத்தொம்போது இருபத்தேழு வரலாம். அதே போல் எண்பத்தி மூணு எண்பத்தி ஒன்பதும் தொண்ணூற்றி ரெண்டு அறுபத்தி ஏழும் தான் இந்த பேலன்ஸ் நம்பர். ஓகேங்களா? இந்த இடத்துல இருக்கக்கூடிய கணிப்புகளை உங்களை எந்த அளவுக்கு சிம்பிளிஃபையாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். Four nine two seven eight three eight nine nine two six seven இந்த மூணு நம்பர் நாளைக்கான சிறந்த ஃபோர் டிஜிட் நம்பரில் இந்த நம்பர் கேமில் வருதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். சரிங்களா? இது ஒரு நல்ல மெத்தடு. பட் வந்து கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் வாட்ச் பண்ணிவிட்டு இது போல் நீங்கள் கணிப்புகளை எடுக்கிற பட்சத்தில் தான் நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும் அப்படிங்கிறதை நான் சொல்கிறேன். வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.